Hello guys, welcome back to Lekha Tech Gaming. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டம்பிள் காய்ஸ் தான். ஸ்டம்பிள் காய்ஸ்னாலே ஃபன்னான கேம் தான் காய்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க.
அப்படியே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, வீடியோக்கு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க மக்களே. நம்ம இன்னைக்கு போய் சும்மா கபடி கபடி கபடின்னு எல்லா போட்டியும் விளையாண்டு ஜெயிச்சு கப்பை தூக்கிட்டு வர போறோம் மக்களே.
கப்பை தூக்குறதுலாம் அப்புறம் கிட்ட முதல்ல ஜெயிக்கிறோம்லான்னு பார்ப்போம்டா. முதல்ல
நான் இருக்கும்போது ஜெயிக்கணும்னா பாப்போங்கிறியா? நான் ஜெயிச்சு தரேன்டா உனக்கு, நான் ஜெயிச்சு தரேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
எதுக்கு நீ எதுக்கு என்ன ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்க்கறது? வேடிக்கை பார்க்கறதுலாம் ஆள் வேண்டாம், இங்கே விளையாடுறது தான் ஆள்
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
வேணாம். என்ன கரப்பாம்பூச்சி தெளிவாக கேட்குதா? காதில் போய் தான்.
உழுவுதையே நாம நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? ஆமா, அந்த லேக்க டக்கான்னு போட்டுருக்கு, அதான் நம்மள. ஓகே ஓகே போட்டு தக்கன்னு எடுத்தோன்னே நெட்டில மண்டையில நெத்தியாட்டு அடியை போட்டு தள்ளுறாங்க உங்களுக்கு.
ஆமாண்டா ஆமாண்டா கரப்பாம்பூச்சி, என்ன பண்ணுறது? சில பல அடிகள் வேறு தான் செய்யும். அடா அந்த பாட்டி அடுத்த அடியை போட்டு தள்ளிட்டாங்கடா. காசு இந்த டாப் கார்னரில் போட்டுருப்பாங்க 12 நம்பரு. அதுக்குள்ளே நம்ம இந்த இடத்த விட்டு போய் ஆகணும், முன்னாடி போய் ஆகணும், நம்ம ஜெயிச்சாகணும்.
பிகோ 300. சாரி Your honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
அதுக்குள்ளே 12 பேரில் நம்மளும் ஒரு இடத்துல போயிருக்கணும் காய்ஸ். அதுக்கு முன்னாடி போனோம்னா நம்ம தோற்றுருவோம். அதுக்குள்ளே போகணும். யாரும் போகிறதுக்கு முன்னாடி நம்ம 12 பேருக்குள்ளே போயிட்டோம்னா ஜெயிச்சிடலாம்.
ஏய், ஏற்கனவே ரெண்டு பேரும் போயிட்டாங்கடா, வேகமா போடா, போய் ஜெயிக்கிற வேலையை படுறா. போட்டுக்காக என்ன வந்துட்டியா? ஜெயிக்கிறதுக்கு வந்துட்டியா? இல்ல பரவாயில்லையே அப்பா, என்ன நாலாவது ஆளே வந்துட்டியே, பெரிய ஆளுதான் பண்ணி போ.
காய்ஸ் நம்ம ரீச் பண்ணிட்டோமோ காய்ஸ், நம்ம லெவலில் ரீச் பண்ணியாச்சு, நம்ம ஜெயிக்க வேண்டிய லெவலில். அதுக்கு பிறகு மற்றவங்க விளாட்றது காமிச்சிட்டு இருக்காங்க, ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. 7 பேர் 8 பேர் வந்துட்டாங்க. இன்னொரு 4 பேர் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா அந்த கேமை முடிச்சிடுவாங்க. அதெல்லாம் கீழே எல்லாம் தாண்டி தாண்டி விழுந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம சீக்கிரம் வந்துட்டு நம்ம ஏதோ லக்கா இல்லை விளாட தெரிஞ்சோம்லாம் தெரில, ஏதோ ஃபுல்லுக்குள்ளே வந்தாச்சு, பரவாயில்ல. அடுத்த ரவுண்டு எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம்.
ஃப்ளூக்களையா எல்லாம் வந்தது இல்லை, அண்ணன் இருந்ததுனால ஜெயிச்சிருக்காதோ. அண்ணனை கூப்பிடாம வந்துருந்தா அவ்வளோதான், அப்புறம் தோத்து இருந்திருப்பா பாத்துக்க. ஏதோ நல்ல நேரம்.
ஆமாம் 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 கரப்பாம்பூச்சி, ஏதோ நீ வந்ததுனால தான் காய்ஸ். பார்த்துங்க காய்ஸ், கரப்பாம்பூச்சினாலும் நம்ம ஜெயிச்சிருக்கோம் அந்த ரவுண்டு. யாருனால கரப்பாம்பூச்சினாலும் ஜெயிச்சிட்டோம்.
எவ்வளோ தான் போடு, எவ்வளோ நேரம் அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்க சொல்லு. போட்டுது எவ்வளோ நேரம் வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க ஒரு ரவுண்டு வச்சுக்கிட்டு. போடு, என்ன 12 பேர் சோழி முடிஞ்சுதா? போடு, 12 பேர் ஜெயிச்சாச்சு, ஒரே கொண்டாட்டம் தான். போடு, போட்டுட்டாங்க, பாட்டை போடுங்க, ஒரு டான்ஸை போட்டுடுவோம்.
ஓகே காய்ஸ், இப்போ ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிட்டு நமக்கு மொத்தமாக 3 ரவுண்டு. இதில் முதல் ரவுண்டில் 12 பேர், செகண்ட் ரவுண்டில் 6 பேர், லாஸ்ட் ரவுண்டில் ஃபஸ்ட்டு ஒரு ஆள் தான் வின்னர் எடுப்பாங்க. பாப்போம். இப்போ செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிட்டு செகண்ட் ரவுண்டு லெவல் கொஞ்சம் கடுமையாக தான் கொடுத்துருக்காங்க. பாப்போம் ஜெயிக்க முடியுதான்னு. செகண்ட் ரவுண்டு ஜெயிச்சுட்டு தேர்ட் ரவுண்டில் ஃபஸ்ட்டாக வரணும், அதான் நம்ம குறிக்கோள்.
முதல்ல இந்த ரவுண்ட்ல ஜெயிக்கிறதுக்கு பாருடா, அப்புறம் அடுத்த ரவுண்டு போகலாம்.
முதல்ல வர்றதை பார்க்கலாம். என்ன அடிச்சு சுற்றி சுற்றி வீசுறாங்க போலுக்கு. என்னது என்ன புறமட்டில் போட்டு தாக்குறாங்க அடிய. கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் போலுக்கு அந்த லெவலு.
ஆமாண்டா கரப்பாம்பூச்சி, ஃபஸ்ட் ரவுண்டு எது ஈஸியாக ஜெயிச்சாச்சு. இது என்ன கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது இந்த ரவுண்டு. போட்டு இங்கேயே போட்டு அணை கட்டுறாங்களே, மட்டத்தை தள்ளுறாங்களே, இந்த நெருப்பு வர எரிய விட்டுருக்காங்க ஒரு பக்கம்.
இல்லை ஓடுறாங்க தாண்டி குச்சி எப்போ ஓடுற கார் மேலே ஏறி என்னடா இது டிராகன் டிராகன் ஆடாது வந்து அட்டாக் பண்ணுது நம்மள. ஏ ஓடுறது பாக்ஸ் மேலே ஏறி வச்சு ஓடுறான்டா, அது மாதிரி ஏறி வச்சு ஓடுறான்டா நீ.
ஓரலாம் ஓரலாம் பாக்ஸில் ஏறி வச்சு வந்து பின்னாடி வந்துட்டு இருக்கான் பாரு. நம்ம அவனுக்கு முன்னாடி போயிட்டுருக்கோம். பார்த்துக்க பார்த்து கற்றுக்க, அவ்வளோதான்.
ஏறி குதிக்க தெரியலன்னு சொல்ல ஒத்துக்கிறேன். அதான் என்ன பண்ணி விட்டு முன்னாடி போயிருக்கான் முன்னாடி போயிருக்காங்கிற. அந்த புட்டானே முன்னாடி புட்டானே அந்த பண்ணி விட்டி இந்த ஒன்னே தாண்டி புட்டான் அவன் ஜெயிக்க போறான்டாலே. நீ கடைசி வரைக்கும் பின்னாடியே நின்றுட்டு இருக்க வேண்டியதான்.
எங்கே எங்கே பண்ணி விட்டியே காணோம். நம்ம தான் முதல்ல இருக்கோம், நம்ம தான்டா முதல்ல வந்துட்டு இருக்கோம். ஏய் கரப்பாம்பூச்சி பார்த்துக்க, என்ன எதுவும் விளாடணும்னா வந்து கேளுன்றா, நான் கற்று தரேன் வேணாம்.
ஏன்டா ஓன்ட்டியா உனக்கே ஒன்றும் தெரியாது, உனக்கே பார்த்து நான் தான் சொல்லி தரேன், உன்ட்ட நான் வந்து கற்றுக்கணுமா? அடா போடா, ஏன்டா நீ வேற.
கரப்பாம்பூச்சி பார்த்துக்கோ, ஜெயிச்சாச்சு. மூணாவது ஆளாக வந்தாச்சு. ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சது. அடுத்து மூணாவது ரவுண்டு தான். ஜெயிக்கிறது யாராலும் நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது. யாரா அவன் ஒருத்தன் தனியாக சுற்றிட்டு இருக்கான்.
மண்டப்பைய ஒருத்தவன பைத்தியம் விட்டுட்டா நம்மளுக்கு தனியாக சுத்திக்கிட்டு இருக்கான்டாம. இந்த பன்னிக்குட்டின்னு வரவே இல்லடா, அவன் தண்ணிக்குள்ள விழுந்துட்டு கிடக்குறான்டா. அடா பாவி பன்னிக்குட்டி வழியா முடிச்சிட்டீங்களாடா அன்னைக்கு. என் பன்னிக்குட்டியை மேலே கொண்டு வாங்க யாராவது.
காய்ஸ் 6 பேர் 4 பேர் வந்தாச்சு. இன்னும் 2 பேர் தான். 2 பேர் யார் வர்றாங்கன்னு தெரில. நம்ம பன்னிக்குட்டி வருமா? பன்னிக்குட்டி வர்றது வாய்ப்பே இல்லை போலுக்கு. பன்னிக்குட்டி ஒன்றும் கதைக்கு ஆகாத போலுக்கு. இதே இடத்துல நின்றுட்டு இருக்கு. 5 பேர் வந்தாச்சு, இன்னும் ஒரு ஆள் தான்.
ஏய் பன்னிக்குட்டி வா வா, சீக்கிரமா கிளம்பி வா, ஒடியாந்துரு, ஜெயிச்சிடலான்னு வாய்ப்பு இருக்கு உனக்கு. தாவு தாவு பன்னிக்குட்டி தாவு. அடா பன்னிக்குட்டி உன்னைய பத்தி நான் பெருமையெல்லாம் பேசுறானே. வந்துட்டான்டா பன்னிக்குட்டி தலைவன் வந்துட்டான்டா. ஆகா மறுபடியும் விழுந்துட்டான்டா உள்ற.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தாவுடா தாவுடா. ஐயோ எப்ப கொஞ்சம் உள்ள மிஸ் ஆயிட்டான் பன்னிக்குட்டிக்கு. பன்னிக்குட்டி என்ன வந்துட்டானே என்ன சோழி முடிஞ்சது போலுக்கு பன்னிக்குட்டி சோழி. அவ்வளவுதான்டா முடிச்சுட்டாங்கடா பன்னிக்குட்டி சோழியா.
அவ்வளோதான் கரப்பாம்பூச்சி, உன் பன்னிக்குட்டியை தண்ணியில் மிதக்க விட்டாங்க. அவ்வளோதான். இன்னும் 5 பேர் தான் கரப்பாம்பூச்சி. காய்ஸ் இன்னும் 5 பேர் தான் பேலன்ஸு. இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டோம்னா ஃபஸ்ட்டு ஜெயிச்சிடலாம் நம்ம. பார்ப்போம் அடுத்த கேம் என்ன கொடுக்குறாங்கன்னு. அடுத்து கொடுக்கறத பொறுத்து தான் இருக்குது ஜெயிக்க முடியுமா என்னன்ட்டு.
போடு போடு, என்ன ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்கிறோம், 5 பேர் தானே, நம்ம அசால்ட்டு பண்ற மாதிரி போட்டு தாக்குறேன். 4 பேர் அடிச்சு போட்டு தள்ளி நம்ம மேல ஜெயிக்கிறோம் பொண்ணுக்கு.
விடு விடு காய்ஸ், அப்படி தான் இஷ்டத்து வாய் விடுவான். என்ன பண்ணுறது, கடத்தில் ஒன்றும் இருக்காது, சைடில் ஒன்றும் இருக்காது. பார்ப்போம் என்ன ஜெயிக்க முடியுதா என்னென்னு. காய்ஸ் வந்து நம்ம இப்போ சர்வே ஆகிட்டே இருக்கணும் காய்ஸ். இது வந்து பின்னாடி நம்ம தள்ளிட்டு போவோம். அந்த கேப்பில் கேப்பில் பூந்து நம்ம இந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பின்னாடி கொண்டு போய் தள்ளி விடும். அந்த பாட்டுக்கு தள்ளிட்டவங்களாம் இறந்துடுவாங்க. யார் கடைசி வரைக்கும் இருக்காங்களோ அவங்க தான் காய்ஸ் ஜெயிக்கிறது. இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் ஜெயிக்கிறதுன்னு சொல்லி வாய முடியல, சோழியை முடிச்சுட்டாங்க.
காய்ஸ்.
ஏ அட பாவி, என்னடா ஃபர்ஸ்ட் ஆளா வருவான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆள் அவுட் ஆயிட்டியடா. அட பாவி, ஏன்டா எனக்கு அப்பயே தெரியும்டா உன்னைய பத்தி.
ஓகே காய்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த கேமை போடுவோம். அடுத்த விளாண்டு அடுத்து ஜெயிச்சுட்டு தான் போகிறோம். கரப்பாம்பூச்சி வேறு சொல்லிட்டான் நீ கப்பு வாங்காமல் போகிறது இல்லைன்னு. கரப்பாம்பூச்சி வேறு கப்பு வேறு வாங்கி கொடுக்கணும். வேறு என்ன பண்ணுறது?
என்ன கப்பா கப்பா, நீயாவது கப்பு வாங்கி கொடுத்தா. அட ஏன்டா போட, அழகா ஜெயிக்கன்ற ரவுண்ட தோத்து விட மறுபடியும் பஸ்ல இருந்து விளையாட போறியா? சரி வா பாத்துறோம். இன்னைக்கு ரெண்டு ரவுண்டு பாக்குறோம், இன்னைக்கு ஜெயிக்கிறோம். போட்டு தாக்கி தானே வேற இடமா இருக்கு, என்ன வேற புது இடமா இருக்கு. போட்டு தாக்கி எல்லாரும் ஜெயிக்கிறோம்டா இன்னைக்கு வாடா.
என்ன கரப்பாம்பூச்சி கலாய்க்கிற மாதிரி இருக்குது? இந்த 12 பேரில் நான் முதல்ல போய் காட்டுற மாதிரி கரப்பாம்பூச்சி. அப்போ தெரியும்டா நான் யாருன்னு உனக்கு. பார்த்துக்கடா பார்த்துக்கடா,
பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ விளையாடுறத பார்த்துட்டு தான் இருக்கேன். மொதல் ஆள நீ 12 பேர்ல 12வது ஆள்னாச்சும் போ, முதல் கூட வேண்டாம், முதல்ல போகலாம். முதல்ல ஜெயி, அப்புறம் முதல்ல போகலாம்.
ஜெயிச்சு காட்டுறேன்டா கரப்பாம்பூச்சி. ஓகே காய்ஸ், இந்த ரவுண்டு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ரவுண்டு ஈஸியாக முடிச்சிடலாம். இது கொஞ்சம் அசால்ட்டு தான். ஆனால் அடுத்த ரவுண்டு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் லாஸ்ட் ரவுண்டு தான் காய்ஸ் கொஞ்சம் ரொம்ப ஒரு காட்டாக கொடுத்துட்டாங்க, ஜெயிக்க முடியாத அளவுக்கு. பார்த்துக்கலாம், அந்த ஆட்டம் பார்த்துக்கலாம், அந்த ஆட்டம் எப்படின்னு ஜெயிச்சிருவான்.
போ போ போ, வேகமா போ. முதல்ல இந்த ரவுண்ட ஜெயிக்கிற வழியே பாரு, எல்லாம் கூட்டாங்க இதோட முன்னாடி. அப்புறம் அவ்வளோதான், தோத்து நிற்க வேண்டியதான். ஓய், 2 பேர் தான் இருக்காங்க உங்களுக்கு. பரவாயில்ல பரவாயில்ல போடு. என்ன அண்ணா ஏதோ முதலா போறேன்னு சொன்னாங்க, மூணாவது ஆளா வந்திருக்காங்க, என்ன பண்றது?
அவ்வளோதான் காய்ஸ், மூணாவது ஆளாக வந்தாச்சு. முதலாக வர முடியல. சரி அடுத்த ரவுண்டு பார்த்துக்கலாம். அடுத்த ரவுண்டுக்கு போயிட்டான் போ, அது வரைக்கும் நல்லது தான். இங்கே யாரோ ஒருத்தன் தேனியோட அவனை சண்டை போட்டுட்டு இருக்கான். விளையாட சொன்னால் எங்கே சிவண்டி எங்கே தனி இடத்துல போய் நிற்கிறான்.
தனி இடத்துல போய் நிக்கிறானா, வழி தெரியாம போய் நிக்கிறான்டா. எங்கேயோ எங்க போய் நிக்கிறான்னு எனக்கே தெரியலையே.
சரி பரவாயில்ல விடு, இன்னும் 2 பேர் தான், இன்னும் ஒரு ஆள் தான். ஓகே காய்ஸ், இந்த ரவுண்டு முடிஞ்சுது காய்ஸ். அடுத்த ரவுண்டு நம்ம செலக்ட் ஆகிட்டோம். ரவுண்டு ஓவர்னு போட்டாங்க. ஓகே, செகண்ட் ரவுண்டு ஆரம்பிக்க போகுது. செகண்ட் ரவுண்டில் 6 பேர் தான், 6 பேர் தான் செலக்ட் ஆவாங்க. செகண்ட் ரவுண்டு ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட் ரவுண்டு உழம்புறேன். லாஸ்ட்டில் ஜெயிக்கிறோம், லாஸ்ட் ரவுண்டு.
போதும் போதும் போதும், எப்ப எவ்வளவு நேரம் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன்னு ஜெயிக்கிறேன்னு சொல்லு, ஒன்னும் ஜெயிச்ச பாடு தெரியல இங்க ஒன்னும்.
என்ன கரப்பாம்பூச்சி அவைக்கப்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஓ பரவாயில்லையே, அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சு அசிங்கப்படுத்தன்னு பயங்கரமான புத்திசாலி தாங்க நீ போயா.
காய்ஸ், போன வாட்டி எதில் தோத்தமோ அதிலே தான் கொண்டாந்து விட்டுருக்காங்க. ஆனால் போன வாட்டி என்ன வெறும் 5 பேரில் ஆண்டப்போ இந்த வாட்டி 12 பேர், 12 பேரில் 6 பேர் ஜெயிச்சா போதும். 6 பேரில் நம்ம இருந்தால் போதும். ஆல்ரெடி ஒரு ஆள் காலி ஆகிட்டு இன்னும் 5 பேர் காலியாக நம்ம ஜெயிச்சிடலாம் காய்ஸ். அழகாக இதே இடத்துல எப்படி நின்று ஓடிக்கிட்டு இருக்க வேண்டியதான் ஜம்முன்னு.
ஏ ஆமாண்டா, போன வாட்டி இப்படி தாண்டா தூத்து போனா. ஏ அடப்பாய், ஓரமா ஓடாதே, அப்புறம் போன வாட்டி நடந்த மாதிரி உழுவ தான் கீழே பாத்துக்க. அழகா பொறுமையா என்னன்னா ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம்.
இப்போ பாடுறேன் இந்த ரவுண்டு எப்படி ஜெயிக்கிறேன்னு. போன வாட்டி கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தேன், லைட்டாக தட்டிட்டு போட்டாங்க. இந்த வாட்டி விட மாட்டேன். ஆல்ரெடி 4 பேர் கலையாயிட்டாங்க பார்த்தியா இல்லையா? என்ன உடைய மாட்டேங்குது, உடைய மாட்டேங்குறான். அப்பா கொஞ்சம் தப்பிச்சாச்சுடா கரப்பாம்பூச்சி. இன்னும் என்ன இன்னும் ஒரு ஆள் தான், ஒரு ஆள் கீழே போய் விழுந்தானே ஜெயிச்சிடலாம். விழுவே மாட்டாங்க உங்களுக்கு ஒருத்தனும். ஆகா மொத்தமாக தள்ளுறது வந்துட்டாங்கடா. ஏ தாண்டிட்டேன், எப்போ ஜெயிச்சாச்சு கரப்பாம்பூச்சி. அவனு விழுந்துட்டாங்கடா கரப்பாம்பூச்சி. அவனை தான் ஃபைனல் ரவுண்டு குவாலிஃபை ஆகிட்டோம் நம்ம இன்னைக்கு.
ஏய் ஏதோ அடிச்சு பிடிச்சி மூணாவது ரவுண்டு வந்தாச்சுன்னா இந்த ஆட்டமும் எப்படியா ஜெயிச்சிடுறான். ஃபர்ஸ்ட் வரணும் இன்னைக்கு, போட்டு தாக்குறோம். கப்போட இன்னைக்கு வீட்டுக்கு போறோம்.
ஓகே ஓகே கரப்பாம்பூச்சி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு நான் ஜெயிச்சு தாரேன், கவலைப்படாத. இந்த வாட்டி என்னது அப்பா? ஏய் ஏதோ கரண்ட்லாம் வருதுடா, கரண்ட் சாக்கு அடிக்கிறதுனால பக்கமா.
சும்மா கொடுத்தாலே ஜெயிக்க மாட்டாங்க. கரண்ட் சாக்கு வேற கொடுக்குறீங்கடா. கரண்ட் சாக்குல லேசர் அது லேசர் பற்றாத சூழல் முடிஞ்சிடும். எப்ப பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் நல்லா பண்ணிட்டான். அப்படி எவன்டா எந்த மண்டை பையன் எவ்வளோ பாம்பு வேற போடுறான் ஒரு பக்கம். ஏது அழிவு பாம்பு ஒண்டி பாம்பு இருந்தா போட்டுடுறேன், சாப்பிட்டலாம்.
என்னட்டா ஒன்றும் இல்லை, பாம்பு இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க கொண்டு வந்திருக்காங்க ஏதோ, அவங்கள்ட்ட வாங்கி தாங்கன்னா போட்டு விட்றேன் பாம்பு. ஆடா முடிச்சுட்டாங்கடா கரப்பாம்பூச்சி. இல்லை கரப்பாம்பூச்சி நம்ம சோழியை முடிச்சுட்டாங்கடா அன்னைக்கு.
எனக்குத்தான் பேர் தெரியுமே ஜெயிக்க மாட்டானே. ஏதோ வெட்டி பேச்சு வேற ஒரு பக்கம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன் காய்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக விளாண்டு ஜெயிச்சு போகணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே எடுத்து ஜெயிச்சு போடுறேன்.
அத்தோட இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்த உங்க அனைத்து நல்ல உணவுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys.